கர்ணனின் சாபம் ஒரு மாபெரும் வீரரின் சோகமான விதி. எல்லா காலத்திலும் மிகச்சிறந்த வீரர்களில் ஒருவராக இருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். ஆனால் விதியின் கொடூரமான திருப்பத்தின் காரணமாக தோல்வியடையும். இது ஒரு முறை அல்ல, இரண்டு முறை சபிக்கப்பட்ட போர்வீரரான கர்ணனின் சோகக் கதையாகும். இது மகாபாரதத்தின் பெரும் போரில் அவரது இதயத்தை உடைக்கும் முடிவுக்கு வழிவகுத்தது. கர்ணன் சாதாரண மனிதனாக பிறக்கவில்லை. அவர் பாண்டவர்களின் தாயார் குந்தி மற்றும் சூரிய கடவுளின் மகன் ஆவார். ஆனால் அதிர்ஷ்டம் கொடுமையாக இருந்தது. குந்தி தனது திருமணத்திற்கு முன்பே பிறந்ததால் அவமானத்திற்கு அஞ்சி, குழந்தை கர்ணனை ஒரு கூடையில் வைத்து ஆற்றில் மிதக்க வைத்தார். கருணைமிக்க தேரோட்டியான அதிராதர் அந்த குழந்தையை கண்டுபிடித்து அவரை தனது சொந்த குழந்தையாக வளர்த்தார். கர்ணன் ஒரு தேரோட்டியின் மகனாக வளர்ந்தார். அவரது அரச வம்சாவளியை ஒருபோதும் அறியவில்லை. ஆனால் அவர் ஒரு போர்வீரரின் இதயத்தைக் கொண்டிருந்தார். உலகின் மிகச்சிறந்த வில்வித்தை வீரராக வேண்டும் என்பதே அவரது ஒரே கனவு. வில்வித்தையில் தேர்ச்சி பெறுவதில் உறுதியாக இருந்த கர்ணன், அரச இளவரசர்களுக்கு பயிற்சி அளித்து வந்த மாபெரும் குரு துரோணாச்சார்யாவை அணுகினார். ஆனால் துரோணாச்சாரியார் அவருக்கு கற்பிக்க மறுத்துவிட்டார். அவர் ஒரு தேரோட்டியின் மகன் மட்டுமல்ல, போர்வீரர்களுக்கு மட்டுமே பயிற்சி அளித்தார் என்று கூறினார். ஆனால் கர்ணன் விட்டுக் கொடுக்கவில்லை. அவர் ஒரு பிராமணராக மாறுவேடமிட்டு, போரின் மிகச்சிறந்த ஆசிரியரான புகழ்பெற்ற முனிவர் பரசுராமரை அணுகினார். கர்ணனின் அர்ப்பணிப்பால் ஈர்க்கப்பட்ட பரசுராமர் அவரை ஒரு மாணவராக அழைத்துச் சென்று தெய்வீக ஆயுதங்களின் ரகசியங்களை அவருக்கு கற்பித்தார். ஒரு நாள், ஒரு தீவிரமான பாடத்திற்குப் பிறகு, பரசுராமர் கர்ணனின் மடியில் தலையை வைத்து ஓய்வெடுத்தார். விதிப்படி, ஒரு மாபெரும் பூச்சி கர்ணனின் தொடையில் கடித்தது. இரத்தம் பாயத் தொடங்கியது. ஆனால் கர்ணன் அமைதியாக இருந்தார். தனது குருவின் தூக்கத்தை தொந்தரவு செய்யாதபடி அமைதியாக வலியை தாங்கினார். பரசுராமர் விழித்து இரத்தத்தை பார்த்தபோது அவர் கோபமடைந்தார். ஒரு உண்மையான பிராமணரால் இத்தகைய வலியை தளராமல் சகித்துக் கொள்ள முடியாது என்று அவர் கூறினார். கர்ணன் உண்மையில் மாறுவேடத்தில் ஒரு போர்வீரன் என்பதை உணர்ந்த பரசுராமர் அவரை சபித்தார். உங்களுக்கு மிகவும் தேவைப்படும் தருணத்தில், உங்கள் மிக சக்திவாய்ந்த ஆயுதம் உங்களுக்கு தேவைப்படும்போது, நான் உங்களுக்கு கற்பித்த புனித அறிவை உங்கள் மனம் மறந்துவிடும். மனம் உடைந்த கர்ணன் முழங்காலில் விழுந்தார். அவர் அனைத்து அறிவையும் பெற்றிருந்தார். ஆனால் இப்போது அவர் முக்கியமான தருணத்தில் அதை மறந்துவிடுவார் என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. ஒரு சாபம் போதாது என்பது போல, விதி மீண்டும் கர்ணனை தாக்கியது. ஒரு நாள், தனது வில்வித்தை பயிற்சியின் போது, கர்ணன் தற்செயலாக ஒரு ஏழை பிராமணரின் பசுவை கொன்றார். கோபத்தால் நிரம்பிய பிராமணர் அவரை சபித்தார். நீங்கள் ஒரு அப்பாவி மனிதனை நிராயுதபாணியாக இருந்தபோது கொன்றதைப் போலவே, நீங்களும் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய நிலையில் இருக்கும்போது இறந்துவிடுவீர்கள். கர்ணன் மன்னிப்பு கேட்டார். ஆனால் சாபத்தை திரும்பப் பெற முடியவில்லை. பல ஆண்டுகளுக்குப் பிறகு, மகாபாரதத்தின் மாபெரும் போர் தொடங்கியது. இப்போது அங்க மன்னராக இருந்த கர்ணன், துரியோதனுடனும் கௌரவர்களுடனும் அவரது விசுவாசத்தால் பிணைக்கப்பட்டிருந்தார். இறுதியாக பாண்டவர்களின் மிகச்சிறந்த வில்வித்தை வீரரான அர்ஜுனனுக்கு எதிராக தன்னை நிரூபிக்க அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது.
கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே கடுமையான போர் நடந்தது. அவர்களின் அம்புகள் இடிமுழக்கம் போல் மோதி பூமியை அசைத்தன. ஆனால் கர்ணன் தனது கொடிய ஆயுதத்தை கட்டவிழ்த்துவிடவிருந்தபோது பரசுராமரின் சாபம் தாக்கியது. அவரது மனம் வெறுமையாகிவிட்டது. அவர் தனது ஆயுதத்தை அழைக்க புனித மந்திரத்தை மறந்துவிட்டார். விஷயங்களை மோசமாக்க கர்ணனின் ரதத்தின் சக்கரம் சேறு நிறைந்த போர்க்களத்தில் சிக்கியது. அவர் அதை வெளியே எடுக்க சிரமப்பட்டார். தீவிரமாக தன்னை தற்காத்துக் கொள்ள முயன்றார். அர்ஜுனனின் தேரோட்டியான கிருஷ்ணர் பிராமணரின் சாபத்தை நினைவூட்டிய தருணம் இது. கர்ணன் உதவியற்றவனாக அர்ஜுனனை பார்த்தான். ஒரு நிராயுதபாணியான போர்வீரரை தாக்குவது போர் விதிகளுக்கு எதிரானது என்று அவர் வாதிட்டார். ஆனால் திரௌபதியின் அவமானத்திலும் அபிமன்யுவை கொல்வதிலும் கர்ணன் எப்படி ஒரு பகுதியாக இருந்தான் என்பதை கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு நினைவூட்டினார். கருணைக்கான காலம் கடந்துவிட்டது. அர்ஜுனன் தனது அம்பை விட்டான். அது கர்ணனின் மார்பில் துளைத்தது. சக்திவாய்ந்த போர்வீரன் விழுந்தார். அவரது உடல் போர்க்களத்தில் மோதியது. கர்ணன் இறந்து கொண்டிருந்தபோது குந்தி இறுதியாக உண்மையை வெளிப்படுத்தினார். அவர் அவரது மூத்த மகன், அவர் எதிர்த்து போராடிய மனிதர்களின் சகோதரர். பாண்டவர்கள், குறிப்பாக யுதிஷ்டிரர் மற்றும் அர்ஜுனன் அழிக்கப்பட்டனர். ஆனால் அப்போது மிகவும் தாமதமாகிவிட்டது. விதியால் சபிக்கப்பட்ட போர்வீரரான கர்ணன் காலமானார். வில்லனாக அல்ல, வெறும் தேரோட்டியின் மகனாக அல்ல, ஆனால் மகாபாரதத்தின் மிகப்பெரிய சோக நாயகனாக. அவரது வலிமை, தைரியம் மற்றும் தாராள மனப்பான்மை இருந்தபோதிலும் கர்ணன் விதியால் அழிக்கப்பட்டார். அவரது வாழ்க்கை நமக்கு ஒரு சக்திவாய்ந்த பாடத்தை கற்பிக்கிறது. நீங்கள் எவ்வளவு பெரியவராக இருந்தாலும், சில நேரங்களில் விதிக்கு வேறு திட்டங்கள் உள்ளன. ஆனால் தனது கடைசி மூச்சு வரை விதிக்கு எதிராக போராடிய ஒரு போர்வீரரின் கதையாக கர்ணனின் கதை என்றென்றும் நினைவுகூரப்படும்.